அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சுக்கிரன் ஆட்சி உச்சம், சுக்கிரன் நீசம். அப்போ சுக்கிரன் ஆட்சி ஒரு ஜாதகத்தில் பெறுவது பெண்களால் லாபம், பெண்களால் லாபம். ஆண்களுக்கு ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமானால் கணவரால் லாபம் கண்டிப்பாக உண்டு. உச்சமான கிரகம் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா நமக்கு அதனால் உண்டாகக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கத்தான் செய்யும், எந்த ரூபத்திலையும் கொடுத்துரும். அப்போ சுக்கிரன் உச்சம் ஆட்சி பெற்றால் காதல் திருமணங்களுக்கு வாய்ப்பு உண்டு. காதல் திருமணங்களுக்கு வாய்ப்புண்டு. சிற்றின்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சுகமான அனுபவம் இருக்கும், நல்லாவே இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கை ஒரு சுகமான அனுபவமாகத்தான் இருக்கும். ஆணுக்கும் சுக்கிரன் உச்சமானால் ஆட்சியானால் நல்லதே செய்வார். பெண்களுக்கு என்ன செய்வார்னா சுக்கிரன் உச்சமானால் சுக்கிரன் ஆட்சியானால் பெண்களிடம் ஒரு நளினம் இருக்கும். நளினம், அதை பார்த்தவொடனே ஒரு ஈர்ப்பு சக்தி உடைய பெண்ணாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அழகான தோற்றம் இருக்கும். அழகான தோற்றம். பெண்களுக்கு சுக்கிரன் உச்சம் ஆட்சி பெற்றுவிட்டால் அழகான தோற்றம் கண்டிப்பாக இருக்கும். கவர்ச்சி இருக்கும். அந்த பெண்ணிடம் ஒரு கவர்ச்சி இருக்கும். வீரிய சக்தி இருக்கும். வீரிய சக்தி இருக்கும். அறிவாற்றல் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அறிவாற்றல் கண்டிப்பாக இருக்கும். சுகபோகங்களில் என்ன சொல்கிறான்னா சர்க்கரை பந்தலில் என்ன சொன்னான்னு தேன் பொழிந்த மாதிரி வாழ்க்கை இருக்கும். இது சுக்கிரன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தில் இருந்தால் அவர் வாரி வழங்குவார், கண்டிப்பாக வாரி வழங்குவார். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது.
ரெண்டாவது என்ன சொன்னால், சுக்கிரன் வந்து நம்மளுடைய லக்கணத்தில் வந்து நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் வந்து நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம். லக்கணத்திற்கு 1, லக்கணத்துக்கு 2, லக்கணத்திற்கு 4, லக்கணத்திற்கு 5. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து 9, 10, 11 ஆகிய இடங்களில் பலம் பெற்றிருந்தால் நல்ல பலன்களை அவர் கண்டிப்பாக வாரி வழங்குவார். இவருடைய தசா காலமான 20 வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் கண்டிப்பாக உண்டாகும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. இதனால் வந்து என்ன சொன்னான்னா, எல்லாருக்கும் கடவுள் வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லாருக்கும் சுக்கிரன் ஆட்சியவோ உச்சத்தையோ லக்கணத்திற்கு 1, 5, 9 இருக்கின்ற ஒரு அமைப்பையோ கொடுத்திருந்தால் அவர்கள் உண்மையாகவே ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையில் யோகசாலிகள் தான். வாழ்க்கையில் யோகசாலிகள் தான். அப்படி எல்லாத்துக்கும் இருந்தால் போன பிறப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்கள் வந்து நன்மை செய்திருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொடுங்கள். நமக்கு அந்த மாதிரி இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு என்ன கிடைத்திருக்கிறதோ அதை நீங்கள் வந்து என்ன சொல்ல அனுபவித்துக் கொள்ள வேண்டியது. நேசம், சுக்கிரன் நேசம் அப்படின்னா புதன் வீட்டில் ஆகிய கன்னியில் நேசம், அல்லது என்ன சொன்னான்னா 6, 8, 12 போன்ற இடங்களில் பலம் குறைந்து இருந்தால் சுக்கிரனுடைய பலன்களுக்கு நமக்கு எதிர்பார்க்கிற பலன்களுக்கு எதிர்மறையாதான் நமக்கு கிடைக்கும். நேசமாக இருந்தாலும் லக்கணத்திற்கு 6, 8, 12 மறைந்திருந்தாலும் எதிர்மறையான பலன்கள் தான் கிடைக்கும். பெண்களால் அவமானம் ஏற்படும். திடீர் இழப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். அதற்கடுத்து என்ன சொன்ன செலவுகள் வந்து என்ன சொன்னா விரைய செலவுகள் நிறையா இருக்கும். கௌரவ குறைவு வந்து நமக்கு இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வந்து கௌரவ குறைவாக இருக்கும். அவமரியாதை, மர்மஸ்தானங்களில் வந்து வியாதி, மர்மஸ்தானங்களில் வந்து கண்டிப்பாக வியாதி என்று சொல்லக்கூடிய கெடுபலன்கள் கண்டிப்பாக சுக்கிரன் நேசமாகி இருந்தாலும் லக்கணத்திற்கு 6, 8, 12 மறைந்திருந்தாலும், ரெண்டாவது வந்து சுக்கிரன் 6, 8, 12 கூடையவர்களுடைய சேர்க்கையில் இருந்தாலும் நான் மேற்சொன்ன மைனஸ்கள் நடக்கும். நாம் கவனமாக இருந்துக்கணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரன் நீசம் பெற்றிருந்தால், சுக்கிரன் நீசம் என்ன கலத்திர எத்தனை இருக்கும். எப்போதும் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி மைனஸுகள் இருக்கும். இவர்களுக்கு என்னன்னா வந்து பெண்கள் வகை ஆதாய அனுகூலங்கள் கண்டிப்பாக குறைவு. அதற்கு என்ன சொல்கிறான்னா ஆடை ஆபரண வசதிகள், வண்டி வாகன வசதிகள் சுக்கிரன் நீசம் பெற்றாலோ, 6 8 12 மறைந்தாலோ, 6 8 12 கூடியவருடைய சேர்க்கையோ அல்லது 6 8 12 கூடியவருடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தாலோ, லட்சுமி அருள் இல்லாமல், லட்சுமியோடைய அருள் இல்லாமல் தீய மனது நமக்கே வந்துடும். தீய மனது வந்தவனாய் தனது வயதிற்கு மூத்தவர்களுடன் சேர்ந்து சுகம் இல்லாமல், வயதுக்கு மூத்தவர்களோடு சேர்ந்தாலும் சுகம் இல்லாமல் எப்போதும் கவலையுடன் இருப்பார்கள். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து இதே சுக்கிரன் வந்து ஒரு கிரகம் நேசம் பெற்றிருந்து அதுவே நேசபங்கம் பெற்றிருக்குமானால், நேசபங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, நேசபங்க ராஜயோகம், நேசம் பெற்றிருப்பது அதுவே நேசபங்க ராஜயோகம் பெற்றிருக்குமானால் உச்சம் பெற்ற கிரகத்தை விட மேலான பலன்களை கொடுக்கும். இதையே நேசபங்க ராஜயோகம்னு சொல்லுவோம். அப்போ சுக்கிரன் நேசம் பெற்று சந்திரனுடன், சுக்கிரன் நீசம் பெற்று சந்திரனுடன் சுக்கிரன் நீசமாயிட்டாரு. ஆனால் லக்கணங்கேந்திரத்தில் சந்திரனுடன் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் அல்லதுக்கு லக்கணத்திற்கு எவ்விடத்தில் இணைந்தாலும் குருபார்வை அல்லது சேர்க்கை பெறினும் நேசபங்கை ராஜயோகத்தினை பெறும். நேசபங்கம் பெற்ற கிரகத்தின் திசை நடக்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ என்ன சார், சுக்கிரன் நேசமாயிட்டார், வருத்தப்பட வேண்டாம். அப்போ லக்கணத்திற்கு நாலாம் இடத்தில் சந்திரனுடையோ, லக்கணத்துக்கு ஏழாம் இடம், அதாவது லக்கண கேந்திரங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரனுடன் சேர்ந்து சுக்கிரன் சேர்ந்து நேசம் பெற்றிருந்தாலும் குருவோடைய பார்வை பெற்றிருந்தாலும் அந்த நேசம் பெற்ற கிரகத்தின் நேசபங்க ராஜயோகமாக அது மாறிடும்.
இப்போ ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் பலம் குறைந்திருந்தால் கண் நோய் வரும், கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும். சுக்கிலத்திற்கு சுக்கிரன் அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு, விந்து அணு குறைபாடு ஏற்படும். ஆகையால் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கிய தடை, மர்மஸ்தான நோய்கள், பால்வினை நோய்கள் ஏற்படும். சுக்கிரன் பலன் பெற்றோ பலன் குறைந்தோ இருந்தாலும் சுக்கிரனுக்குரிய பரிகாரம் செய்வதன் மூலமாக யோகங்கள் விருத்தி அடையும். இதுக்கு என்ன செய்கிறது அப்படின்னா, ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம். இது சுக்கிரன் ஸ்தலமாகும், சுக்கிரனுடைய ஸ்தலமாகும். கும்பகோணம் அருகே வந்து என்ன சொன்னா கஞ்சனூர் சுக்கிர ஸ்தலத்தில் சுக்கிரன் தனது தேவியருடன் அருள்பாலிக்கிறார். இவரை வழிபட்டால் எல்லா வகை திருமண தடைகளும் நீங்கும். சென்னை மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியில் உள்ள வெள்ளிச்சரம் கோயில், வெள்ளீச்சரம் கோவில் வந்து சுக்கிரனுக்குரிய ஸ்தலம். இங்குள்ள சுக்கிரேஸ்வரரை வழிபடுவதால் கண்ணோய் கோளாறுகள் நிவர்த்தியாகும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சுக்கிரன் உச்சமானால் நல்ல பலன் கிடைக்கும், ஆட்சி பெற்றாலும் நல்ல பலன் கிடைக்கும். சுக்கிரன் நீசமானால் என்ன மைனஸ் கிடைக்கும். இதெல்லாம் எல்லா மனிதருமே அனுபவித்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இதை சரி பண்ணுவதற்கு என்ன வழிங்கிறதான தீர்வு. உச்சமானவனுக்கு வந்து என்ன சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருப்பார். நீசமானவன் தானே திண்டாடணும். ஒரு கிரகம் நீசமானால் அதற்குண்டான காரகத்துவத்தை நம்ம அனுபவிச்சுட்டு தான் இருப்போம். ஆனால் அனுபவித்து கொண்டு தான் இருப்போம் என்று சொன்னால் அதை சரி பண்ணுவதற்குண்டான ஒரு கோவில்கள், அது சார்ந்த விஷயங்கள் நாம் தெரிந்துதான் இருக்கணும். இப்போ சுக்கிரன் நீசமான என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்ரீரங்கம் போய் வழிபாடு பண்ணுங்க. சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் வந்து நாம் வந்து தோற்று போயிருக்கிறோம். சுக்கிரனுடைய காரகத்துவம் வந்து எனக்கு சிறப்பாக இல்லை, நான் என்ன செய்வது என்று சொல்லக்கூடிய ஒரு வருத்தம், கவலை இருப்பவர்கள், இதனால் சுக்கிரன் நம்ம ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் இல்லற சுகம், வண்டி, வீடு, வாகனம், வாசல், களத்திர தோஷத்தால் வந்து கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, நம்மளை வந்து என்ன சொன்னால் பெண்கள் உதாசீனம் பண்ணும். உதாசீனம் என்பது என்ன சொன்னான்னா, நம்மகிட்ட எல்லாத்தையும் எல்லா விதமான ஆகுதிகளையும் அனுபவிச்சுக்கிடுவாங்க. கடைசியில் பாயா அப்படிம்பாங்க. அந்த ஒரு மனிதத்தன்மை இல்லாத ஒரு செயலை வந்து அந்த பெண்கள் வந்து நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போயிருந்தால் அவமானப்படுத்துவார், அவமானப்படுத்துவார். இதே பெண்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரன் கெட்டு போயிருந்தால் ஒரு ஆண் கணவனோ அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து கணவன் அல்லாத பிற மனிதர்களிடம் ஒரு அந்யோன்யமான நட்பு ஏற்படும் போது அந்த மனிதன் வந்து நம்மளை யூஸ் பண்ணிட்டு என்ன சொல்கிறான்னா யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் மாதிரி போட்டுருவான். இதெல்லாம் நீங்கள் எந்த பெண்களுமே வெளியே சொல்ல முடியாது, வெளியே சொல்ல முடியும், இதை போய் வெளியே சொல்ல முடியாது. அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து நபர்களுமே வந்து என்ன சொன்னான்னா எல்லா மனிதர்களுமே 5க்கு 2 பழுதில்லாமல் தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சத்தியகீர்த்தியாக எவனுமே சொல்ல முடியாது. சத்தியகீர்த்தி என்று சொல்லி யார் இந்த உலகத்தில் வந்து இறைவனை தவிர வந்து ஒரு மனிதன் கூட நான் வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து இந்த லோகத்தில் பிறந்து நான் வந்து சத்திய கீர்த்தி அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்போ என்ன சொல்கிறான்னா அவரவர்கள் ஜாதகத்தில் இருக்கிற பலாபலனுக்கு தக்கன தான் ஒவ்வொருத்தரும் ஆக்டிவேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சில பேர் வந்து மறைமுகமாக அவமானப்படுகிறார்கள், சில பேருக்கு வந்து பேப்பர்லேயே வந்துடுது. அது அவங்க ஜாதகத்தில் இருக்கிற அந்த சுக்கிரன் இருக்கிற தன்மையை பொறுத்து தான். ஒரு பாலுணர்வு சார்ந்த விஷயம் வந்து பேப்பரில் வருதுன்னா வந்து அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ரொம்ப வீக்கான ஒரு ஆதிபத்தியத்தில் போய் இருக்காருன்னு அர்த்தம். அப்போ நம்ம வந்து என்ன சொல்ல, ஒரு நடுத்தர மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கிறது, நாம் அங்கீகரிக்கப்படுகிறோமா அல்லது அவமானப்படுத்தப்படும். சுக்கிரன் என்பது அங்கீகாரம் அல்லது அவமானம், இந்த ரெண்டு தான் சுக்கிரன். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, இப்போ கல்யாணமே முடிச்சிருக்கீங்க, கணவர் வந்து என்ன சொன்ன நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக கணவர் வந்து என்ன சொல்கிறான்னு நம்மளை வந்து ஒரு இம்ப்ரெஷனாக தான் இருப்பார். நம்ம ஜாதகத்தில் அந்த இம்ப்ரெஷன் இல்லை எப்படின்னா என்ன சொல்கிறான்னா, ஏதோ கல்யாணம் முடிச்சிட்டோம், ஏதோ வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கோம், சரி யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் மாதிரி தான் இருப்போம். இது வந்து தான் என்ன சொல்கிறான்னா வந்து ஆணுக்கும் விரக்தியை கொடுக்கும், பெண்ணுக்கு விரக்தியை கொடுக்கும். இந்த ஆணுக்கு விரக்தியை கொடுத்து பெண்ணுக்கு விரக்தியை கொடுக்கும்போது என்ன செய்வோம் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இல்லாத ஒன்றுக்கு வெளியிடத்தில் தேட வேண்டிய ஒரு அன்பை தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து அந்த அன்பும் என்ன சொல்கிறான்னா நமக்கு என்ன செய்யும், நன்றாக இருக்கின்றவர்கள் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. நல்லா இல்லாதவங்க தேடி போய் என்ன சொல்கிறான்னா வந்து அங்கேயும் நாம் என்ன சொல்றான்னா உதாசீனப்படுத்தப்படுவோம். இதற்குத்தான் என்ன சொல்கிறோம்னா, ஐயா ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போச்சா ஜோதிடர்கிட்ட கேளுங்க, என் ஜாதகத்தில் நல்லா இருக்கா, நீங்கள் தான் அனுபவிச்சுட்டு தானே இருப்பீங்க. அதாவது 17 வயசுலேருந்து தெரிய ஆரம்பிச்சு நமக்கு சுக்கிரன் நல்லா இருக்கா, எத்தனை பேர் நம்மளை ஏமாற்றினாங்க, இல்லை எத்தனை பேரை நம்ம ஏமாற்றணும், இதுதானே உண்மை. அப்போ கல்யாணத்தில் வந்து என்ன சொல்ற, கல்யாணம் முடிக்கும் போகும்போது தாலி கட்டும் போது நமக்கே தெரியும் நம்ம யோக்கியனா இது சுக்கிரன் தான் சொல்லுவோம், எப்பா நீ யோக்கியனா, இன்னைக்கு தாலி கட்டின பிறகுனாலும் யோக்கியனா இரு. பெண்ணு கழுத்தில் தாலி வாங்கும்போது நேற்று வரைக்கும் நம்ம வந்து என்ன சொன்னான்னா விதிவசத்தால் இப்படி இருந்துட்டோம், இனிமேல் தாலி கட்டின பிறகு என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மனிதனுக்கு நம்ம நிம்மதியாக ஏதோ ரெண்டு பிள்ளையை பெற்று கொடுத்தோமா சந்தோஷமாக இருக்கணுங்கிற அப்படி அப்போ ஒரு உணர்வு வந்து தாலி கெட்டும்போது கெட்டக்கூடிய ஆணுக்கும் வரும், கழுத்தில் கெட்டி அந்த 3 முடிச்சு போடும்போது அந்த பெண்ணுக்கும் வரும். அன்னைக்கு திருந்துகிற காலமாக வைத்துக் கொள்ளுங்கள். பாலியத்தில் செய்த தவறுகளை வந்து மீண்டும் திரும்பவும் தொடராதீர்கள். தொடர்ந்தீர்கள் என்று சொன்னால் அது வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியை வந்து கண்டிப்பாக கொடுக்காது. அப்போ இப்படியெல்லாம் இருக்குது ஜாதகத்தில் வந்து கண்டிப்பாக நம்மை வந்து நம்மை தீர்மானிப்பது நாம் தான். நமக்கு என்ன மைனஸ் இருக்குங்கிறது நமக்கு தெரியும்ல, எல்லாத்துக்குமே தெரியும், யாருக்குமே தெரியாமலாம் இருக்காது. அப்போ எதில் நம்ம வீக் பாயிண்டாக இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் அந்த வீக் பாயிண்டால் நம்ம குடும்பமும் நம்மளுடைய பிள்ளைகளும் நம்மளுடைய சந்ததிகளும் கெட்டு போகாமல் இருப்பதற்கு சுக்கிரன் ஜாதகத்தில் கெட்டிருந்தாலும் கெடாமல் இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும், வருடம் ஒரு முறை கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் போங்க. வியாழன் நைட்டு தங்குங்க, வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 காவிரியில் குளிங்க, ரங்கநாதர் தரிசனம் கண்டிப்பாக பண்ணுங்க. பண்ணிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா கர்மத்தை வந்து என்ன சொல்கிறான்னா காவிரியில் வந்து என்ன சொல்கிறான், வாழ்க்கையில் நான் ஒரு பெரிய ரகசியத்தை சொல்கிறேன். வியாழக்கிழமை நைட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து ஒரு மதியமே கணவன் மனைவி போயிடணும், குழந்தைகள் இருந்தால் கூட்டு போயிடணும். அந்த பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீரங்கநாதர் பக்கத்தில் இருக்கிற லாட்ஜுகளில் வந்து நல்லா வந்து என்ன சொன்னால் காஸ்ட்லியான அமைப்பில் இருக்கிற லாட்ஜ் ரூம் போடுங்க. போட்டுட்டு மதியானமே போயிருங்க. மதியானம் போய் தங்கிருங்க. தங்கிட்டு என்ன செய்யுங்க, ஒரு 12 மஞ்சள் கிழங்கு வாங்குங்க. மஞ்சள் கிழங்கு வாங்கி அந்த அம்மா மண்டபத்தில் இருந்து அந்த காவிரி தண்ணி வந்து ஒரு முழங்கால் தண்ணியில் ஓடிக்கிட்டு இருக்கும், இல்லைன்னா தரை மட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கும். ஓரளவு தண்ணீர் இருக்கும்போது போங்க. அந்த அம்மா மண்டபத்தில் இறங்கி புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து குழந்தைகளை கையில் நல்லா பிடிச்சிக்கிடுங்க. பிடிச்சி அந்த கரைக்கு போயிடணும், அக்கறைக்கு போயிடணும். அம்மா மண்டபத்துலேருந்து எதிர்த்த கரைக்கு போய் அந்த நீர்ச்சாரம் உள்ள இடத்துல வந்து என்ன சொன்னான்னா ஒரு அடி ஒரு சான் பெண்ணுடைய ஒரு சாணுக்கோ பெண்ணுடைய ஒரு சாணுக்கு அளவுக்கு குழி தோண்டுங்க. குழி தோண்டி அந்த 12 மஞ்சக்கிழங்கு உள்ளே போட்டு மூடிடுங்க. ஒரு கல்லை தூக்கி வச்சிருங்க. வச்சுட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்து என்ன சொன்னான்னா ரூமுக்கு வந்துடுங்க. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அங்கே வந்து என்ன சொல்கிறானோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பிள்ளைகளை கூட்டிகிட்டு அங்கே சுற்றலாம், எல்லாம் செய்யலாம். மறுநாள் காலை காவிரியில் நல்லா குளிங்க. குளிச்சுட்டு என்ன சொன்னால் பழைய ட்ரெஸ்ஸை வந்து தண்ணியோடு விட்டுருங்க. மாற்று துணியை விட்டு உடுத்திக்கிட்டு ரங்கநாதரை வந்து என்ன சொன்னான்னா ஃப்ரீ தரிசனத்தில் போகணும்.
இல்லை சார் நாங்கள் அதெல்லாம் வேண்டாம், ஃப்ரீ தரிசனத்தில் போவது கொஞ்சம் நாளிகையை அதிகமாக்கி அங்கே நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்கிற காலத்தை வந்து என்ன சொன்னோன்னா அந்த கர்மாக்கள் வந்து குறையும். 2000 ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட ஒரு கோயில், அற்புதமான கோயில். நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ உள்ளே போய் தரிசனமெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு என்ன சொன்னான்னா வந்து எல்லாமே முடிச்சு உள்ளே இருக்கிற அத்தனையும் வந்து எல்லாத்தையுமே நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் நேராக வந்து என்ன சொன்னாலும் பிரசாதம் வாங்கி அங்கனே உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு மதியானம் சாப்பாடு நல்லா சாப்பிட்டுட்டு ரூம் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நேற்று சாயந்தரம் போய் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த அம்மா மண்டபத்துக்கு அடுத்து வந்து என்ன சொன்னான்னா பதிச்சு வச்சுருந்தீங்க இல்லையா, அப்போ நீங்கள் ஊருக்கு கிளம்புறதுக்கு 1 மணி நேரத்திற்கு முன்னாடி அந்த ஆற்றை வந்து உள்ளே கூடி பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு போய் கரையை கடந்து போய் அங்கே அந்த கல்லை தூக்கி வச்சுருக்கீங்களே அந்த அடையாளத்தில் அந்த கல்லை தூக்கி தள்ளி போட்டு அந்த மண்ணை கையால் தோண்டி அந்த 12 முகத்துக்கு போடுற மஞ்சளையும் எடுத்து ஒரு கேரி பேக்கில் வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. வந்துட்டு என்ன சொல்கிறான்னா பெண்கள் அந்த மஞ்சக்கிழங்கை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போட்டு குளிக்க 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 அந்த எந்த முகம், மார்பு, அடிவயிறு இதெல்லாம் தேய்ச்சி குளிக்கணும். குளிக்க குளிக்க உங்களுடைய ஜாதகத்திலும் உங்களுடைய கணவருடைய ஜாதகத்திலும் உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்திலும் சுக்கிரனுடைய குறைபாடுகள் இருந்தால் நீங்கள் இதை வருடா அந்த 12 மஞ்சக்கிழங்கு காலியாகிறதுக்கு உண்டான ஒரு ஸ்டேஜ் வருவதற்கு முன்னாடி திரும்ப ஸ்ரீரங்கம் போய் வியாழன் நைட்டு தங்கி நான் மேற்சொன்னபடி இத்தியாதிகளையும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த காலத்திலும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, பிரச்சனை, அவமானம் எக்ஸட்ரா நான் மேற்சொன்ன இந்த வீடியோவில் சொன்ன அனைத்து விஷயங்களும் குறைஞ்சி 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 வாழ்க்கை சுகமாக இருக்கும் என்பது தான் ஜோதிட விதி. எதுவுமே கடைசி வரை அப்படியே இருக்கும் அப்படிங்க. அதுக்குண்டான கோயில்களாக அதான் பரிகார கோயில்களாக அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.